எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம எப்பயுமே அதாவது பத்து கோயில் கட்டுறோம், அதில் ஒரு கோயில் முடிச்சிட்டோம், அடுத்த கோயில் இப்போ ரெடியாக போகுது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஒரு தொழில் வச்சு தரணும் அப்படிங்கிறதான் நம்ம எண்ணம். இப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிறது வந்து குரங்கிணி குரங்க குரங்கணி மலைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மலையில பார்த்தீங்கன்னா ஏலக்காய், அதுக்கப்புறம் பெப்பர், மிளகு, சரிங்களா, இன்னும் ஒரு சில தானியங்கள் வந்து அந்த ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த இதெல்லாம் இங்கே நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். அதாவது வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஆக இங்கே ஒரு இங்கே ஒரு வழிபாடு மன்றம் இருக்குது நம்ம தேனி மாவட்டத்தில். அந்த வழிபாட்டு மன்றம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் பண்ணுறதுக்கெல்லாம் செலவுக்கு பணம் வரணும் இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அவர் வச்சிருக்காங்க, அவங்களும் இங்கே வந்து எஸ்டேட்லாம் வச்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து நம்ம கிட்ட எக்ஸ்போர்ட்டுக்காக கொடுப்பாங்க. இது எல்லாமே ஆர்கானிக். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து நம்ம வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இங்கே வந்திருக்கோம். அதெல்லாம் அதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு அப்படியே இறங்குற வழியில் அப்படியே ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு. ரொம்ப அற்புதமான மலையாக இருக்குது. இங்கே வந்தோடனே எங்களுக்கு நமக்கு எல்லாம் எந்த ப்ரெஷர்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம யோசிப்போம். இங்கே வந்தோடனே அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு மன தெளிவோடு நம்ம இருக்கோம். இப்போ நம்மளை எங்கே நிராகரிக்கிறாங்களோ அவங்க கிட்ட நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லுவோம். இது எல்லாத்துட்டையும் சொல்கிறது தான். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். நம்ம எல்லாரும் அதாவது இன்னைக்கு வந்து பணம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இன்னைக்கு அதாவது ஓரளவுக்காது ஓரளவுக்காவது நம்ம வந்து இந்த பணம் அப்படிங்கிற ஒன்று இருந்தால் தான் இன்னைக்கு நம்ம நாலு பேர் மதிப்பாங்க, சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நிராகரிக்கிற இடத்துல நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னா ஒன்றுல ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் குண்டா கருப்பா ஒரு பெரிய அதாவது ஒரு அழகு இல்லாத மாதிரி அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு அழகு இருக்காது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆபரண கடை, அதாவது தங்க நகையெல்லாம் விற்கிற கடையில் அவங்க வேலை பார்க்குறாங்க, சரிங்களா? இந்த அம்மா வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, அழகு இல்லை அப்படிங்கிறனால அந்த அந்த அம்மாவெல்லாம் தூக்கி வெள்ளி விற்கிறதுல வெள்ளி செக்ஷனில் போட்டுறாங்க, சரிங்களா? அவங்க வந்து சில்வர் மட்டும்தான் விற்கணும். ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் வைரம், அதுக்கு அடுத்து கொஞ்சம் நல்லா சுமாராக இருக்காங்கன்னா அவங்களாம் தங்கம் விற்கிறதுக்கு, அந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுமாராக இருக்காங்கன்னா அவங்கள வந்து வெள்ளி செக்ஷனில் போட்டுறது, சரிங்களா? அந்த மேலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மேனேஜர் வந்து ஒரு லேடி. அந்த அம்மாவுக்கு வந்து எப்படின்னா நல்ல பணக்காரங்க, நல்ல பணம் செலவு பண்ணுறவங்கள தான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும், அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இந்த கொஞ்சம் ரொம்ப லோ கிளாஸ் அப்படின்னா அவங்கள வந்து பக்கத்தை கூட அந்த அம்மா வச்சுக்க மாட்டாங்க, பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, போய் பாருங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மேனேஜர். அதுலையும் அப்போ பார்த்துங்க, இந்த அம்மாவை கண்டாலே அவங்களுக்கு பிடிக்காது. என்னடா இந்த மூஞ்ச மூஞ்செல்லாம் பார்த்தா விளக்குமா, எப்ப பார்த்தாலும் ரொம்ப கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது. அதே மாதிரி இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா பேச்சு பேச்சு திறமை நல்ல திறமை இருக்கு. இந்த அம்மா வந்து ஏதாவது நல்ல பெரிய அளவுல நல்லா வித்தாங்கன்னா அந்த கிரெடிட்டை அந்த அம்மா எடுத்துக்கும், மேனேஜர் அம்மா எடுத்துக்குவாங்க. என்னாலதான் அது வித்துச்சு, என்னாலதான் எல்லாம் பண்ணுச்சு, இவன் ஒன்றும் இல்லை அப்படின்னு வித்த பொருளுக்கும் அவங்க வந்து அது அதாவது நல்ல விற்பனை நடந்தா அதுக்கான அதுக்கான கிரெடிட்டை அவங்க எடுத்துக்குவாங்க. சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார குடும்பம் வராங்க. சரிங்களா? அவங்க வந்து எல்லாம் வாங்குறாங்க. அதுக்கான அந்த வெள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வாங்குறாங்க. அதெல்லாம் என்னால் தான் வித்துச்சுன்னு சொல்லி அந்த மேனேஜர் அம்மா சொல்லி அந்த கிரெடிட் எல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிடறாங்க. அதாவது இன்சென்டிவ்லாம் அவங்களுக்கு போயிடும் அந்த மாதிரி வச்சுக்கலேன். அப்போ ஒரு அம்மா வராங்க, நல்லா பார்க்க நல்லா இருக்காங்க, நீட்டாக இருக்காங்க. அந்த அம்மா எப்படின்னா எளிமையை விரும்புகிறவங்க. சரிங்களா? பார்க்குறாங்க, இந்த பொண்ணை பார்த்தோன்னே இது பேசுறதெல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கார்டு கொடுக்குறாங்க, பிஸ்னஸ் கார்டு, விசிட்டிங் கார்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கொடுத்து அந்த அம்மா பார்க்குறாங்க. இந்த இது என்னன்னா இந்த ஒரு இதெல்லாம் சொல்லுவாங்களே ஜுவல்ஸ், அந்த எப்படின்னா நகையெல்லாம் தங்கம் கிடையாது, எல்லாம் கிடையாது, ஒரு கல்லை வச்சு எப்படி அழகாக செய்யலாம். அது வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நகையை வடிவமைக்கிறதுக்குன்னு ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த கோர்ஸை படிக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு என்னன்னா சின்ன சின்ன கல், ஒரு சின்ன ஒரு ஒரு செயினில் எவ்வளோ அழகாக நம்ம கோக்கணும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம எப்படி செய்யணும், யூனிக்கான மாடலை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுல அதுக்கு ஒரு ஆர்வம். அந்த அம்மா வச்சிருக்கிற சும்மா ஒரு சாதாரண ஒரு வளையலை வந்து ரொம்ப அழகாக்கிடுவாங்க. இந்த கல்லெல்லாம் பதிச்சு பார்க்கறது பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? வெறும் பத்து ரூபாய்க்கு ஒரு வளையலை வாங்குவாங்க, அதில் அழகாக ஒட்டி அது பெருசாக்கிடுவாங்க. அதே மாதிரி ஒரு பாசியை எவ்வளோக்கு அழகாக ஒரு கொண்டு போக முடியுமோ அந்த இதை கொண்டு போகிறதுக்கு அவங்க அதுக்கான கோர்ஸ் படிச்சிருக்காங்க, அது நல்லா பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பணக்கார அம்மா கார்டை கொடுத்துட்டு உனக்கு எப்போ தோணுதோ என்னை வந்து பாருமான்னு சொல்லிட்டு அந்த விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போயிடுறாங்க. சரி ரைட்டுன்னு அந்த அம்மா வாங்கி வச்சுக்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார குடும்பம் வருது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நான் என் குழந்தை கழுத்துல வந்து ஒரு செயின் இருந்தது, அதை காணாங்கிறாங்க. இதை சொன்ன உடனே அங்கே பரபரப்பாயிருது அந்த அந்த நகை கடையே. சரிங்களா? அந்த ஜுவல்லரி ஷாப்பே ரொம்ப பரபரப்பாயிருது. ஆனால் இந்த மேனேஜர் வந்தோடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த சொன்ன இல்லைங்களா வெள்ளி செக்ஷனில் இருக்கிறதா, உடனே அந்த அம்மா வந்து கொண்டா பேக்கெல்லாம் கொண்டான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க, இந்த அம்மா பேக்கை மட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் உள்ளே வாமான்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் ட்ரெஸ்ஸை ட்ரெஸ் எல்லாம் வந்து புடவையில் ஏதாச்சும் மாட்டியிருக்கா, இல்லை எங்கேயா ஒளிச்சு வச்சிருக்காளா, முடிச்சு போட்டு வச்சிருக்காளா எல்லாம் வந்து பார்த்து செக் பண்ணி அதுக்கப்புறம் அனுப்புகிறாங்க. இந்த இத்தனை பேர் ஒர்க் பண்ணுற கடையில் ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்காங்க. அதில் இந்த அம்மாவை மட்டும் பார்க்குறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க தேடிட்டு இருக்கும்போதே இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, எப்பா இங்கே தான் இருக்குது, கீழே விழுந்துருச்சு, கீழே கிடக்குது, ஏதோ தெரியாமல் விழுந்திருக்கும் போல அப்படின்னு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த பிள்ளைக்கு ஒரே அவமானம். ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கும்போது நம்மளை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு, இவ தான் திருடி இருப்பா அப்படிங்கிற ஒரு கோணத்துல அந்த அம்மா மேனேஜர் அம்மா பார்த்ததுனால அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அடுத்து அன்னைக்கே வந்து அவங்க வேலையை விட்டு வெளியே போயிட்டாங்க. சரிங்க. இதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டில் அடுத்தடுத்த செலவுக்கு பணம் இல்லை. அந்த அம்மா வந்து அவங்க அம்மா கேட்கும் போதெல்லாம் இதுக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்கு. ஐயோ இவ்வளோ செலவாகுதே, நம்ம ஒன்றும் சம்பாதிக்கலையே அப்படின்னு. வெளியில வேலைக்கு தர்றாங்க, ஒன்றும் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பர்ஸ் எடுக்கும்போது அதில் ஒன்றுமே இல்லை. என்னடான்னு தூக்கி எறியும்போது பார்த்தீங்கன்னா அந்த கார்டு மட்டும் உள்ள வெளியே வந்து உழுது. அப்போ ஆமாம், இந்த அம்மா வர சொன்னாங்கல்ல, சரி நம்ம போய் பார்ப்போம், இந்த அம்மாவை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனால் அங்கே போய் பார்த்தா பயங்கரமாக அன்னைக்கு வந்ததுக்கு இன்னைக்கு அந்த அம்மா சம்மந்தமே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேர்ல உட்காந்துக்கிட்டு நிறைய வியாபாரம் பார்த்துருக்காங்க. அவங்க பண்ணாத தொழிலே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு இருபது முப்பது தொழில் பண்றாங்க அவங்க. அப்போ இந்த மாதிரி அம்மா நீங்கள் வர சொல்லியிருந்தீங்கன்னு, ஆ வாம்மா, ஒன்றும் இல்லை, நம்ம புதுசாக நகை கடை ஆரம்பிக்கிறோம், நீங்கள் வந்து இந்த இதில் ஏதோ ஏதோ பாசி அது இதெல்லாம் பண்ணுறீங்கல்ல, அதெல்லாம் விட்டுட்டு இந்த கவரிங் அந்த சின்ன சின்ன செயின்லாம் பண்ணுறீங்களா அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு எனக்கு தங்கத்தில் இந்த மாதிரி வைரத்தை வச்சு எனக்கு இதே மாதிரி நல்ல டிசைன் டிசைனாக பண்ணி கொடுங்க. அதே மாதிரி தங்க வளையல், மூக்குத்தி, எந்த எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான யூனிக்கான ஸ்டைலாக இருக்கணும். இந்த ஸ்டைல் வந்து வெளியே எங்கேயும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஓகேம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த அம்மா பெரிய அளவில் தேர்ச்சி அடைகிறாங்க, நல்ல பெரிய அளவில் டேலண்டாக இருக்காங்க. கடைசியில் இந்த நகைக்கடை வந்து அதுக்காகவே ஓடுது. இந்த அம்மா வந்து நல்லா பண்ணி தராங்க, இங்கே மாதிரி வேற எங்கேயுமே அந்த நகை கிடைக்கல அப்படின்னு நல்ல வெளியே வெளியே பெரிய அளவில் பேசும் பொருள் ஆகுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஆன்லைன்லேயும் அவங்க போட்டு விற்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் கண்ணா பின்னான்னு சேல்ஸ் ஆகுது. இந்த அம்மாவில் செஞ்சு தர முடியல. இந்த அம்மா கீழே ஒரு பத்து இருபது பேர்த்த போட்டு, சரிங்களா, டிசைனிங்க்குன்னு ஒரு டீமை உருவாக்கி டிசைன் பண்ணுறதுக்குன்னே ஒரு டீம் அப்படி கொண்டு வந்து கடைசியில் இந்த அம்மாவையே அவங்க பார்ட்னர் ஆக்கிறாங்க. இன்னொன்று ஏற்கனவே வேணான்னு சொன்னாங்க பாருங்க, நீ இவெல்லாம் ஒரு திருட்டு பொம்பளை அந்த மாதிரி நிறைய அவங்க ஒரு கேவலப்படுத்தினா பாருங்க. அந்த மேனேஜரை விட்டு அந்த ஓனர் வந்து அந்த அம்மா கிட்ட டிசைன் பண்ணி தர முடியுமான்னு கேளு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படி கேட்கறது? இந்த அம்மா வேற வழி இல்லையா, ஓனர் சொல்லிட்டாங்க. அந்த மேனேஜர் அம்மா வந்து, ஏம்மா பழச திட்டினதெல்லாம் எதுவும் வச்சு மே ஓனர்கிட்ட எதுவும் சொல்லிவிடாத, நான் பண்ண தப்பு தான், மன்னிச்சிரு, எனக்கு ஏதாவது டிசைன் பண்ணி தர முடியுமா? இல்லைங்க, நான் இவங்களோட இதில் வந்துட்டேன், இப்போ இருந்துட்டு நான் இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு நாங்கள் வர முடியாது, அதனால நான் வந்து இங்கேருந்து நான் வேலையை பார்க்குறேன், ரொம்ப நன்றின்னு சொல்லி, ஏன்னா சொல்லி நன்றி சொல்லிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் தான் எனக்கு வழிகாட்டின தெய்வமே, நீங்கள் தான், உங்கள் மேலே எனக்கு கோவமே கிடையாது, நீங்கள் மட்டும் அன்னைக்கு வெளியே அனுப்பலைன்னு சொன்னால் நான் இன்னைக்கு அதே சம்பளம் அதே இடத்துல அதே வெள்ளி செக்ஷனில் ஏதோ குறைஞ்ச சம்பளத்தில் வாங்கிட்டு இருந்திருப்பேன். நீங்கள் வந்து கோவத்தில் சொன்னீங்களோ என்னமோ, ஆனால் எனக்கு வாழ்க்கையில் நீங்கள் தான் மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போய் வச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. சரிங்களா? இப்படித்தான் நம்மளை நிராகரிக்கிற இடத்துல நம்ம யாருன்னு காமிக்கணும். எப்படி அந்த அம்மா வந்து உங்க அவங்க கிட்ட வந்து கெஞ்சி நின்னாங்களோ அதே மாதிரி உங்க எல்லாத்துக்கிட்டையுமே அந்த திறமை இருக்கு. அதே மாதிரி உங்களை யாரெல்லாம் நிராகரிச்சா அவங்களாம் வந்து கெஞ்சுவாங்க உங்ககிட்ட. அதுக்கான வாய்ப்பு எல்லாமே அருமையா கிடைக்கும். ஒருத்தங்களை நிராகரிச்சிட்டாங்கன்னே இப்போ என்ன கூட தான் ஒரு பெரிய ஒரு ஒரு மடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கேரளாவை சார்ந்த ஒரு அம்மாவுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மடத்தில் நம்மளும் வந்து ஒரு டிவோட்டியாக இருந்தோம். அந்த டிவோட்டி அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம டிரைவர் ஆயிடணும்ப்பா, அந்த ஏதோ ஒரு இது வண்டி உள்ள அவங்க பெரிய யூனிவர்சிட்டி அது நிறைய வச்சிருக்காங்க, எப்படியாவது அது ஒரு இதில் வந்து நம்ம டிரைவர் ஆயிடணும் டிரைவர் ஆயிடணும் எனக்கு அதே வெறி. ஒய்ஃபை எப்படியாவது அதில் ஒரு சின்ன வேலையில சேர்த்து விட்டோம்னா எப்படியோ நம்ம வாழ்க்கை ஓடிடும். அவங்க நானும் பல மடங்கு பல நாள் அவங்க கிட்ட வாசல்னு கெஞ்சிருக்கேன், எவ்வளவோ ரொம்ப இது பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் நல்ல விஷயம் என்னன்னா சாப்பாடு போட்டு அனுப்பிச்சுவாங்க, நான் போயிட்டு வாப்பா அப்படின்னு. இதை இப்போ அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன், ஒரு நாளும் எதையும் செஞ்சதில்லை. ஆனால் இன்னைக்கு என்னாச்சுன்னு பாருங்க, அன்னைக்கு அவர் ஒரு வேளை உள்ள வாப்பான்னு சொல்லி எல்லாம் வேலை கொடுத்துருந்தா இன்னைக்கு வரைக்கும் நான் டிரைவராக இருந்திருப்பேன். என்னுடைய மனைவி ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, பிள்ளைகள் ஏதோ படிக்குன்னு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு என்னாச்சுன்னு பாருங்க, அவங்க நிராகரிச்சாங்க. இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட சாமின்னு பேசுறாங்க. சரிங்களா? இன்னமும் அவர் அதே இடத்துல அப்படியே இருக்கார். சரிங்களா? அப்ப பாருங்க, உங்களை நிராகரிச்சாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க ஜெயிச்சு காமிக்கணும். உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த வாய்ப்பை நம்ம தான் மிஸ் பண்றோம். என்ன மிஸ் பண்றோம், என்ன ஏதுன்னு பார்த்து நம்ம வேற என்ன நம்ம கத்துக்கணும், என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு இதை கத்துக்கணும், ஒவ்வொரு ஏதாவது ஒண்ணு வாழ்க்கை டெய்லி கத்துக் கொடுக்குது உங்களுக்கு. ஒரு அனுபவத்தை கொடுக்கும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதை நம்ம கத்துக்கிட்டோம்னாவே நம்ம நிச்சயமா ஜெயிச்சலாம். நம்மளை யாரு நிராகரிச்சு தள்ளுறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நம்ம நின்று காமிக்கலாம். நம்மளை சொன்னார் பார்த்தீங்களா, இன்னைக்கு நான் வந்து ஏதோ ஒரு டிரைவரோ ஏதோ ஒரு இடத்துல சும்மா ஒரு ஐயாயிரம் சம்பளம் கிடைச்சா போதும்னு நினைச்சேன். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி. அதே மாதிரி மூணு நேரம் சோறு போதும் போனா அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் பாருங்க, பல நாடுகளுக்கு தொழிலுக்கான விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கான முயற்சியில நம்ம இறங்கியிருக்கோம். சரிங்களா? உங்களை நிராகரிக்கிறாங்கன்னா சந்தோஷப்படுங்க. நீங்க ஜெயிக்க வர்றது ரொம்ப நெருக்க பக்கத்துல இருக்கு, நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஒருவேளை முடியலன்னா உங்க எல்லாரும் தெரியும், நம்ம லகுவராய் ஆலயத்துல தடைகளை போக்கக்கூடிய பெரிய அளவிலான ஹோமங்கள் பஞ்சமியில நடைபெறும். சரிங்களா? ஒரு சின்ன சின்ன தடைகள் இருக்குன்னா நீங்க அங்க வந்து சரி பண்ணிக்கலாம். கீழே வந்து அந்த கோயிலுடைய இதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். சரிங்களா? அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்க பாருங்க. விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நம்ம பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.